கீதா, நீ விரும்பி தேடி போனவை என்னடி? ஆனா
வாழ்த்து சொல்ல கடைசியா வந்தார்.
கொலைகாரனுக்கு எப்படி அடி மனைவியானே?
கோயில்ல இருந்த ஓ முருக அருளால. நீ என்ன சொல்ற? கல்யாணங்கிறது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுறதாம்மா.
தெய்வமே.
சும்மா என்ன நீ பேசாம இரு. பேசாம இரு. இந்த மாதிரி இத மாதிரி செஞ்சா எனக்கு தூக்கம் வந்துடும்.
உன்னை இந்த ட்ரெஸ்ல எனக்கு பாக்குறதுக்கு பிடிக்கலையா?
என்ன சொன்ன?
அன்னைக்கு நீ பூகார மாதிரி பெரிய மீசு வச்சுக்கின்னு வந்திய, அது அயாப்பாடா ஷோகா இருந்தது.
உனக்கா நான் பூ வச்சு தலையிறேன். ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். கதவு தான் தாப்பா போட்டிருக்கிறேன், ஊட எதுக்கு இந்த கட்டிலு?
திருட்டுத்தனமா காதல் பண்றதுல தயா ஒரு கிளுகிளுப்பு.
நான் சின்ன வயசுல பார்த்தது கிளுகிளுப்பு. நினைக்கிற கீழே இது உன் கையில இருக்கிற வரைக்கும் எனக்கு குப்பு குப்புன்னு வேர்க்குது, வார்த்தையெல்லாம் சிக்குது.
இது என் கையில இல்லைன்னா எனக்கு பேசவே வர மாட்டேங்குது.
இந்த மாதிரி நனைக்கிற கீழே போடு, நான் தர்றேன் மஞ்ச கீரை கழுத்துல கட்டிக்க. எங்க இருந்து சத்தம் வருது?
பாவி புண்ணாக்கு, நீ என்ன நேரம் இங்கே குதிக்கிற?
வேற பாரு புண்ணாக்கு. இவனை ஊற வச்சு மாட்டுக்கு வை. பாரு, நேரம் தெரியாம ஆறு அடிக்கிறான். கவிராயர் பாட்டிலே சொல்றாரு. இங்க வந்து தொலை. உன்னை இப்படியே யானையில போட்டு தூங்க வைக்கிறேன்.
போய் மாடெல்லாம் நல்லா தேய்ச்சி கை குளிப்பாட்டி
மாட்டுக்கு தண்ணி வர வரைக்கும் குளிப்பாட்டுறா. நல்லது கெட்டது நாளைக்கு தெரியும்.
சரி சரி, பேசினது போதும். நீ சோறு துண்ணுவியா?
வைக்கல் தான் தின்ன.
அது இல்லையா, என் வீட்டுல சோறு துண்ணுவியான்னு கேட்டேன்.
அம்புஜம், உன் கையால நிரந்தரமா சாப்பிடணும்னு தானே உன் கழுத்துல மஞ்சக்கீரை கட்டணும்னு ஆசைப்படுறேன்.
ஐயோ, எங்க அண்ணாத்த வந்துருந்தாரு, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? ஐயோ, எங்க போய் ஒஞ்சிக்கையா?
ஏன் வரட்டுமே பெண்ண?
ஐயோ, என்ன கதவு முடிக்கணும், ஒரு ஆம்பளை கூட பேசிக்கிட்டு இருந்தாலும் என் வெட்டி போட்டுருங்க. ஐயோ, என் அண்ணாத்த ஒரு மாதிரி போய் ஒஞ்சிக்கையா?
நீ ஒன்னும் பயப்படாத, இன்னைக்கே ரெண்டுல ஒண்ணு முடிவு தெரியும். ஆமா, இத போட்டோ எப்படி இங்க வந்தது?
அவர்தான் எங்க அண்ணாத்த.
இவன் அவங்க என்னத்த இப்பதான் எனக்கு யானைக்கால்காரை நெஞ்சில மிச்ச மாதிரி வலிக்குது. நான் இப்ப எங்க ஒளிஞ்சுக்க?
ஏன் எங்க அண்ணாத்த உனக்கு தெரியுமா?
இல்ல, என்ன பார்த்தா வெட்டி போட்டுருவான்ல. எங்க ஒளிய?
எங்க ஒஞ்சிக்க?
எங்க?
எங்க எங்க?
ஐயோ, பேசிக்கிட்டே வந்துருவா போல் இருக்க.
ஐயோ, என்ன
இதுமா எனக்கு தேவை வேணாம்.
வந்துக்கினேன்.
என்ன தங்கச்சி, கதவை திறக்க ஏன் இவ்வளவு நாழி?
பின்னாடி மாட்டுக்கு வைக்கா போட்டுக்கிட்டு இருந்தேன், தலை தலப்புல சத்தம் கேட்கல. அவன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? வாரத்துக்கு ஒரு தப்பா வீட்டுக்கு வந்துக்கிற, தங்காச்சி ஒருத்தர் இருக்கிற, மறந்தே புடிச்ச.
உன்னை மறப்பனா? எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி நீ. இந்த பார், உன்னை பிரமாதமா வாழ வைக்கணும்னு தான் வழி தேடிக்கிட்டு இருக்க.
வீட்டுக்குள்ளாரே வைத்திருக்க. இம்மா பெரிய வீட்டுல மாட்டு முகத்தையே பாத்துக்கணும், அணகையில நம்பி அம்மா நாளைக்கு ஒண்டியாகிறது.
அது கிடக்கட்டும். இந்த புடவை எப்படி இருப்பாரு, உனக்காகவே நான் வாங்கி போடுறேன்.
மெய்யாலுமா? எங்க
ஐயா, இது என்ன கலர்னு எடுத்துக்கின்னு வந்துக்கிற? என் கலருக்கு மாச்சே ஆகாதுப்பா.
இது சிங்கப்பூர் புடவைமா, யார் கட்டினாலும் மேட்சா இருக்கும். கட்டிட்டு வாமா, அண்ணன் பாக்குறேன்.
என்ன நான் இப்ப எங்க போய் கட்டிக்கிறது?
பாப்பா பாப்பா, ரூமுக்குள்ள பாத்தியா?
ஏப்பா நான் கண்டுக்கிறேன், நீ போ.
புண்ணாக்கு, ரூம்குள்ள என்னடா இருக்கு?
அங்க என்ன, அங்க ஒண்ணே இல்ல. நீ குதிக்கா, நான் புடவை கட்டிட்டு வரேன்.
அது இல்ல பாப்பா, உங்க ரூமுக்குள்ள ஒரு ஆளு.
ஆளு ஆளு என்ன ஆளு ஆளு ஒசரத்துக்கு பவுத்து மூட்டி அடிச்சு வச்சுக்கிறேன். அதுல என்ன இப்ப நாட்டார் கடைக்கு போய் பொட்டு வாங்கிக்கலாம். போ. பெரிய பையா, பெரிய பையா, மூணு கடிச்சு பெரிய பையன் நல்லா இருக்கும். நீ குதிக்க, நான் புடவை கட்டிட்டு வரேன்.
போயிட்டானா?
புடவை கட்டிக்கணும் வர சொல்லிட்டாரியா?
அஜிஜோ, நான் புடவை கட்டி எங்கேயோ கூட்டு போறான், வீட்டை கூட்டிட்டு போயிடாத.
நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன். சரி, நீ வெளியில போ, நான் புடவை கட்டிக்கிறேன்.
நான் மாட்டேன்.
என்ன?
ஏன்னா வெளியில உட்கார்ந்துருக்குது.
ஐயோ, நான் இப்ப என்ன எப்படி புடவை கட்டுறது?
நீ ஏன் புடவை கட்டுற?
ஏதாவது ஒரு வழி சொல்லியா?
என்னம்மா இன்னுமா கட்டல?
கட்டிக்கிறேன். இந்த நேரத்துல என்ன ஆக வேண்டி இருக்குது?
அதானே.
ஐயோ, நான் இப்ப எப்படி அவங்க வச்சுக்கின்னு நான் புடவை கட்டிக்கிட்டு இருக்கிறது? ஐயோ,
இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்பதான் சுத்திக்கிட்டு இருக்கிறேன். ஏதாவது சொல்லியா?
உனக்கு நான் திரும்பி நின்னுக்கிறேன், நீ புடவை கட்டி.
நீ திரும்பிடுவ.
ஐ அம்புஜா, உன் காலுக்கிட்ட எத்தனை கிடக்கு?
எத்தனை கிடக்குது எப்படியா தெரிஞ்சுது?
லெப்ட் கண்ணு லேசா தெரியுது. அம்புஜா, உங்க அண்ணன் காத்த வர என் காவலியே நம்ம கண்ணாமூச்சி ஆடலாமா? அதான் வாக்கெட்டு போட்டிருக்கேன். அப்புறம் என்ன? அம்புஜா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ என்னத்தியா பயந்துட்டு இருக்கிற? அண்ணாத்தையும் நான் ஜல்தி அனுப்பிச்சிடுவேன்.
அம்புஜா,
என்ன தங்கச்சி, ஒரு புடவை கட்டுறதுக்கு இவ்வளவு நேரமா?
இப்பதான் பாயக்கம்.
புடவை கட்டிக்கிறதுக்கா?
அது புச்சு பாரு.
எது?
இதுதான், இது புச்சா எப்படா கட்டிக்கிறதுன்னு தடுமாறினேன். அது கண்ணை மூடிட்டு கட்டிக்கிட்டு வந்துட்டேன். எப்படி இது?
ரொம்ப நல்லா இருக்கு. இனிமே புது புது டிசைனா வாரம் ஒண்ணு கொண்டாந்துறேன்.
அப்போ இப்ப போயினா அடுத்த வாரம் தான் கண்டுக்குவியா? என்ன பண்றது, போயிட்டு வா.
என்ன தங்கச்சி இப்பதான் வந்த அதுக்குள்ள விரட்டுற?
என்ன பண்றது, ஒண்ணு வந்ததுன்னா ஒண்ணு போக முடியல.
அம்மா நீ என்ன சொல்ற?
நான் என்ன சொல்லிக்கிறேன், இருந்து சோறு துண்டுட்டு போன்னு சொல்லிக்கிறேன்.
இன்னைக்கு தொலைஞ்சோம்.
நீ சோறு துண்டுட்டு நல்லா சுத்தமா இருக்கணும். எந்திரி போ போ. ஐயா கழுவிக்கின்னு வா.
ஐயோ, அண்ணாத்த கை கழுவினாரு.
இத்தனை நாளும் கழுவுனதே இல்லையா?
ஐயே, சோறு துண்டு போறாரு. அண்ணாட்ட ஓடி
என்ன
கழனி பணிக்கலாம்.
கீதா, தெய்வமா பார்த்து உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துருச்சு. பெண்ணா பிறந்தவர் அதை திருப்தியா ஏத்துக்கிறதுதாம்மா துன்பத்தை மறக்கிற வழி.
எல்லா துன்பத்தையும் ஏற்றுக்கிட்டு அத்தனையும் கடவுள் சித்தம்னு சொல்ல நம்ம நாட்டு பொண்ணுங்க ரொம்ப பழகி போயிட்டாங்கம்மா.
அது பழக்கம் இல்லம்மா, பண்பு.
ஏம்மா, அப்பா நினைச்சவரை நாம நிச்சயம் பண்ண விடல, நான் விரும்பினவரை கல்யாணம் செஞ்சுக்கவும் முடியல. நான் நினைச்சு பார்க்காத ஒருத்தரை உன் முருகன் இணைச்சு பார்த்துட்டாரேம்மா.
கீதா, நான் கூட கல்யாணத்துக்கு முன்ன உங்க அப்பாவை நினைச்சதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. அவரைத்தான் கணவராக ஏத்துக்கிட்டேன். ஏன் தெரியுமா? வருஷம் பூரா ஊட்டி வளர்த்த பெத்தவங்களையும் ஆடவும் பாடவும் கூட இருந்த அண்ணன் தம்பி அத்தனை பேரையும் மறந்துட்டு முகம் தெரியாத ஒருத்தன் கழுத்துல கட்டின கயிறும் நெஞ்சில விழுந்த தாலியும் ஒரே நாள்ல பந்தத்தையும் பாசத்தையும் உண்டாக்கிடுதம்மா.
வேடிக்கையான கயிறு. என் கழுத்துல கயிறு கட்டினவர் அவர் கழுத்துக்கும் ஒரு கயிறை வச்சுக்கிட்டு இருக்காரு. ஒண்ணு இணைக்குது, ஒண்ணு பிரிக்குது.
கல்கண்டை எவ்வளவுதான் நொறுக்குனாலும் அதனுடைய சுவை குறையாது. சிவகாமியினுடைய மகன் எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் எதிர்த்து போராட தயங்க மாட்டாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குமா.
அப்ப போராடித்தான் ஆகணுமா?
ஆமா, வாழ்க்கைங்கிற நதி விதிங்கிற கரையை தழுவித்தான் ஆகணும். உனக்கு கழுத்துல தாலி கட்டினவன் நல்லவனோ கெட்டவனோ, அவன் கொலகாரனா இருந்தாலும் சரி, அவன்தான் உன் கணவன், அதுதான் உன் தலைவிதி.
பாத்தீங்களா சார், அரண்மனையை கட்டின கொத்தனார் ஆலமரத்தடியில படுத்து தூங்குற மாதிரி இந்த பையன் ரவி யார் யாருக்கோ படம் வரைஞ்சு கொடுத்தான். அவனுக்குன்னு ஒரு படம் வரைஞ்சு வச்சானா ஞாபகார்த்தமா மாலையாவது போடலாம்.
என்ன யாருன்னு தெரியுதா?
விடிஞ்சா விசாரிக்க வந்துருவீங்களே, சிஐடியா இருப்பீங்க சார். நானும் சேகரம் வெளியே இருந்து வந்தோம். ரவி குத்தப்பட்டு கிடந்தான், சிலக்கு தலையில அடிபட்டு கையில கத்தியோட கிடந்தான். அவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே தகராறு உண்டு. இவ்வளவுதான் சார், எழுதிக்கிங்க. பேனாவில இங்கு தீர்ற வரைக்கும் இதைத்தான் எழுத முடியும். இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் இதைத்தான் சொல்ல முடியும்.
இவ்வளவுதான் தெரியுமா? இதுக்கு மேலேயும் ஏதாவது சொல்ல தெரியுமா?
அவன் எதுவுமே சொல்லாம செத்துட்டான். வர்றவங்க எல்லாம் சொல்லு சொல்லுன்னு உயிர் எடுக்கிறீங்க.
ரவி சாகிறப்ப நீ எங்க இருந்த?
என்ன சார், பங்கடைக்காரன்ல இருந்து மளிகை கடைக்காரன் வரைக்கும் இதே கேள்வியா இருக்குது. நான் எங்கேயோ இருந்தேன், ஆனா சத்தியமா நான் இந்த வீட்டுல இல்ல.
அப்ப சந்தேகப்பட வேண்டியதுதான்.
சந்தேகம் என் மேல சந்தேகப்படுறீங்கல்ல? அப்ப ஒண்ணு செய்யுங்க, நான் ஒண்டி கட்டேன், எனக்குன்னு அழக யாருமே இல்லை. ஆனா பாவம் அந்த மேஜர், அவருக்கு ஒரே பையன் இந்த திலக். என்ன உள்ள தள்ளிட்டா அவனை வெளியில விட்டுருவீங்களா?
டேய் கண்ணா,
ஏயா மரியாதை கிடையாதா?
என்ன யாரும் தெரியலையா? நான் தான்டா திலக்.
திலக், நீ ஜெயில இருந்து
தப்பிச்சு வந்திருக்கேன்.